sairam வணக்கம். இறை கடாட்சம் உங்களுக்கு முழுசா உண்டாக என் வாழ்த்துக்கள். ஒரு நல்ல கேள்வி பாருங்க. அடிக்கடி எங்கள் வீட்டில் கதவு இடுக்கில் மாட்டிக்கொண்டு பல்லி இறந்து விடுகிறது. இது அடிக்கடி நடக்கிறது. இது எங்களுக்கு பயத்தை கொடுக்கிறது. என்ன காரணம் guruji? வீட்டில் பல்லி இருப்பது அவ்வளவு சிறப்பான விஷயம். ஏன்னா பல்லி அப்படின்றது மகாவிஷ்ணுவின் அம்சம். எந்த வீட்டுல பல்லி நிறைய இருக்கோ, எந்த வீட்டுல பல்லி நல்லா அடிக்கடி சத்தம் கொடுக்குதோ அந்த வீடு சுபிட்சமான வீடுன்னு அர்த்தம். அதை நல்லா மைண்ட்ல ஏத்திக்கங்க. குறிப்பிட்டு பூஜை ரூமில் தெய்வ படங்களுக்கு பின்னாடி பல்லிகள் இருந்தால் மிக சிறப்பான வீடுன்னு அர்த்தம். அந்த வீடு நிறைய பேருக்கு தெரியாம பல்லி அடிச்சு அடிச்சு கொண்டுடுறாங்க, தூக்கி போட்டு விரட்டி அடிக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. பல்லி வீட்டில் இருப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா மகாவிஷ்ணுவின் அம்சம். இப்ப மகாவிஷ்ணு வந்து அவர் கூட யார் இருப்பா? அவர் ஒய்ஃப் மகாலட்சுமி வந்துருமா? மகாலட்சுமி வந்தா சௌபாக்கியம், எல்லா தெய்வத்தையும் வந்து உட்காந்துருதா, அதுதான் சிறப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பல்லி அடிக்கடி மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுது அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்டது இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏதோ ஒரு கெடுதல் நடக்குது. இல்லை யாருக்காவது கிரக தோஷங்கள் இருக்கலாம், இல்லை யாருக்காவது சனி தோஷமும் இருக்கலாம். ஏதோ ஒரு கெடுதல் அந்த வீட்டுல இருக்கு. அதே நேரத்துல பலமான ஒரு கிரகமும் அங்க இருக்கு. அந்த பலமான கிரகம் இருக்கிறதாலதான் அந்த வீட்டுல வேற கெடுதல் இல்லாம இந்த பல்லிகள் அடிபட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கு. அப்ப அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீடை புனிதப்படுத்தணும். அந்த வீடை புனிதப்படுத்தினால் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சிம்பிளா சில டிப்ஸ் தரேன். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் எந்த கிழமையா இருந்தாலும் சரி, அதில் குறிப்பிட்டு புதன்கிழமை எடுத்துக்கோங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. அந்த வீட்டுல கல்லுப்பை போட்டு வீடை ஃபுல்லா கழுவுங்க. ஒண்ணு கழுவுங்க, இல்லை மாப்படி. அதுல கல்லுப்பு, இப்ப நிறைய பேர் கல்லுப்பு மஞ்சள் கெஞ்சல் கண்டதை கலக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். சுத்தமான தண்ணி, பூமி தண்ணி, பூமி தண்ணில கல்லுப்பை மட்டும் போட்டு கலக்குங்க. கரைச்சிட்டு ஒரு கைப்பிடி போட்டா போறோம். அந்த வீடை ஃபுல்லா கழுவி விடுங்க. இல்லைன்னா மாபடிச்சு விட்டுருங்க. இன்கேஸ் நீங்க கடல் இருக்கக்கூடிய ஊரில் இருந்தால் கடல் தண்ணியை அமாவாசை அன்னைக்கு கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஒரு 5 லிட்டர் கேன்லயோ 10 லிட்டர் கேன்ல கொண்டு வந்து வச்சுங்க. அமாவாசை அன்னைக்கு கொண்டு வாங்க, கொண்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. இப்போ வச்சுட்டு அந்த தண்ணியை கூட இதுல கலந்து வீடை ஃபுல்லா மாப் அடிச்சு விடுங்க. ஓகே, அதை அடிச்சு முடிச்ச உடனே கிளீன் பண்ணதும் பன்னீர் இருக்குல்ல, சுத்தமான நல்ல வாசனம் உள்ள நல்ல குவாலிட்டியான பன்னீர் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பன்னீரை அப்படியே வீடு ஃபுல்லா தெளிச்சு விடும். தெளிச்சு விட்டுட்டு வீடு ஃபுல்லா சாம்பிராணி போடும். இதுதான் மெயின். ஓகேங்களா? 3 விஷயம் சொல்லியிருக்கேன். கல்லுப்பு கலந்த தண்ணீர் இல்லை கடல் நீர் கலந்த தண்ணீரை வச்சு வீடை கிளீன் பண்றீங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல பன்னீர் தெளிக்கிறீங்க. அந்த பன்னீர் தெளிச்சதுக்கு அப்புறம் நல்ல வாசனை உள்ள சாம்பிராணி வீடு ஃபுல்லா காட்டுங்க. இதை ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்ய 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 பல்லிகள் உங்க வீட்டில் நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த திடீர்னு இறக்கிறது அதெல்லாம் நடக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய கெடுதல் விலகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிச்சிடும், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த சாம்பிராணி போடுறதுல ஒரே ஒரு சீக்ரெட் அடிஷனல் ஆட் பண்ணி சொல்றேன். இந்த சாம்பிராணி போடும்போது லாஸ்டா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அதை லைட்டா மேல கூட போட்டு சேர்த்து போடுங்க. அதுதான் இதோடைய ரகசியம். சாம்பிராணியை ஃபுல்லா போடலாம், ஆனால் கடைசியா கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து போட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை அடிச்சு விரட்டி அடிச்சிடும். அப்ப அந்த வீடு சுப வீடா மாறும். அப்ப இந்த பல்லி சாகிறது இல்லை மற்ற வேற என்ன காரணத்துக்காக கெடுதல்களோ இருக்காது, நல்லதாவே மாறிடும். ஓகே.